வணக்கம். நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, அவருடைய கட்சிக்கு ஒரு கொடியை உருவாக்கி அதை தன்னுடைய கட்சி அலுவலகத்தில் ஏற்றிருக்காரு. அந்த கட்சி கொடி ஏற்றி முடித்து ஒரு 10 அடி அங்கிட்டு தள்ளி நடக்குங்குள்ளேயே பலவிதமான விமர்சனங்கள் ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த கட்சி வந்து எந்த அடிப்படையில் இயங்குது, என்ன கொள்கையில் இயங்குது அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நடிகர் விஜயோ அவருடைய கட்சியை சேர்ந்த யாருமே அதுக்கான விளக்கம்லாம் இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடி ஒன்று உருவாக்கி இருக்கும்போது அது எந்த கொள்கை அடிப்படையில் கொடி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கும் சரியான பதில் இல்லை. ஆனால் கொடி ஏற்றிட்டு விஜய் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் இந்த கொடிக்கான விளக்கமும் எங்கள் கொள்கையும் மாநாட்டில் சொல்லுவோம் அப்படிங்காரு. மாநாட்டில் கொடியேற்றி அங்கே கொள்கை விளக்கம் சொன்னால் அது சரியாக இருக்கும். ஆனால் இங்கே கொடி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் என்றைக்கு நான் மாநாடு போடணும், அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கான விளக்கத்தை கேட்டுக்காங்க அப்படின்னு சொல்கிறது ஏதோ ஒரு கோமாளித்தனம் மாதிரியானதாக இருக்குது. இருந்தாலும் சரி பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்கள் காத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் வடிவமைத்திருக்கக்கூடிய அந்த கொடியை பார்த்திங்கன்னா ஸ்பெயின் நாட்டு கொடி மாதிரி இருக்குது. அப்புறமா நம்ம தமிழ்நாட்டில் வெள்ளாளர் சங்கம்னு ஒரு சங்கம் இருக்குது. அது ஒரு சாதி சங்கம். அந்த சாதி சங்கத்துக்கான கொடியாக தான் இது இருக்குது அப்படின்னு வேற சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த கலர் கொடியும் இந்த கலர் கொடியும் ஒன்றா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே வந்து நைட்டோ நைட்டாக கனவு வந்து தன்னுடைய கட்சியை கொண்டு போய் நான் பிஜேபியோடு சேர்க்க போகிறேன்னு சொல்லி கட்சியை கொண்டு விற்றுட்டு வந்த அந்த பச்சை தமிழன் சரத்குமார் இருக்கார்ல, அவருடைய கட்சி கொடியும் பார்த்திங்கன்னா மேலே சிகப்பு கீழே மஞ்சள். அப்போ அந்த மாதிரி அடிப்படையில் அவர் வடிவமைச்சிருக்காரான்னு கேட்டால் அதுவும் அதுக்கு ஒட்டி தான் இது போகுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பிஎஸ்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் இருந்தார்ல, அந்த கட்சியில் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கு மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் இந்த யானை சின்னம் அப்படிங்கிறது எங்களுக்கானது, இதை வந்து நீங்கள் பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அவரும் கிளைம் பண்ணுதார். இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்திங்கன்னா நம்ம அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளா மாநிலத்தில் அந்த அரசோட லட்சணை வந்து இந்த யானை இதெல்லாம் அதில் இருக்குது. அப்போ அது வந்து அவங்களுக்கு சொந்தமானது. அப்போது இங்கே இவங்க உருவாக்கியிருக்கக்கூடிய கொடியை ஸ்பெயின் நாட்டுக்காரங்க இன்னும் கிளைம் பண்ணலை, அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாக்காரங்களும் அதை கிளைம் பண்ணலை. ஆனால் யார் அதுக்கு முன்னாடி வெள்ளாளர் சங்கமும் அதே மாதிரி பிஎஸ்பி கட்சியும் இது எங்களுக்கானது அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணிடுச்சு. அண்ணன் சரத்குமார் வந்து அவர் கட்சியை விற்றுட்டார்ல, அப்போ அவர் கிளைம் பண்ணதுக்கு எந்த இதுவும் கிடையாது, அதனால் அவர் அமைதியாக இருக்கார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கட்சியை தொடங்கி ஒரு கட்சிக்கு கொடி உருவாக்குறது எப்படின்னு கூட தெரியாமல் விஜய்க்கு ஐடியா கொடுத்தவங்களும் அந்த கட்சி கொடியை உருவாக்குனவங்களும் என்ன மனநிலையில் இருப்பாங்க, அவங்க எந்த அடிப்படையில் உருவாக்கியிருக்காங்கன்னு நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. அந்த கட்சி கொடியில் பார்த்திங்கன்னா மேலே சிகப்பு, நடுவில் மஞ்சள், கீழேயும் சிகப்பு, அப்புறம் நடுவில் 2 யானைகள் அப்படியே காலை தூக்கி அப்படியே பிளிரக்கூடிய மாதிரியான ஒரு படம். அதே நேரத்தில் 2 யானைக்கு நடுவில் என்ன பண்ணுறாங்கன்னா, வாகை மலர் நாங்கள் வச்சுருக்கோம், அது வெற்றிக்கான அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வாகை மலர் இல்லை, அது தூங்கு மூஞ்சி மலர்னு வேற ஒரு விமர்சனம் வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இங்கேருந்து பார்க்கும்போது நமக்கெல்லாம் என்ன தோணுதுன்னா, அது வாகை மலர் மாதிரியே தெரியல, தாமரை மலர் மாதிரியே தெரியுது. அப்போ வந்து இது தாமரைக்கான பி டீம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த கலர் அம்சங்களும் பார்க்கும்போது அது அப்படிப்பட்ட அந்த சங்கித்தனமான அமைப்பில் தான் அந்த கொடியும் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம அதை சந்தேகப்படுறதுல சரிதான் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் தான் நமக்கும் வருது. அப்போ இப்படிப்பட்ட அடிப்படையில் தான் அந்த கட்சி கொடியை உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த நடிகர் விஜய் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தோடு இந்த கொடியை இங்கே வந்து இந்த நேரத்தில் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்சி கொடியை எல்லாருமே இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய மாநாட்டை கூட்டுவாங்க. அந்த மாநாட்டில் அவங்களோட கொள்கை கோட்பாடு எல்லாம் சொல்லி அந்த இடத்துல அவங்களோட கட்சி கொடியை ஏற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அந்த கொடிக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத அங்கே சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து கட்சி ஆஃபீஸில் கட்சி கொடியை ஒரு நாளைக்கு ஏற்றுவாராம், அதுக்கப்புறமா ஒரு நாள் மீட்டிங் போட்டு அதை முடிவு பண்ணுவாராம், அப்புறமா கூட்டிகிட்டு போய் எல்லாரையும் ஒரு மாநாட்டில் உட்கார வச்சு அதில் அந்த கட்சி கொடிக்கான விளக்கம் என்ன, நம்ம கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு சொல்லுவாராம். அப்படின்னா எந்த ஒரு அடிப்படை புரிதல் இல்லாத அடிப்படையில் இந்த கட்சி தொடங்கி ஏதோ ஒரு இன்னொருத்தங்களோட வற்புறுத்தல் காரணமாக இந்த கட்சி தொடங்கப்பட்டு போய்கிட்டு இருக்கோ அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நான் கட்சியை தொடங்கி அதை நான் இங்கே நான் தான் மாற்று அப்படிங்கிற மாதிரி அவர் லைட்டாக பேசிகிட்டு இருந்தார். அப்புறமா என்னால் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஓடி ஒளிஞ்சிக்கிட்டார். அப்படிப்பட்ட ஒரு அந்த மேலே பெருசாக ஈடுபாடு இல்லாத அளவில் தான் விஜயோட அந்த செயல்பாடுகள்லாம் இருக்கும்போது விஜய் அச்சுறுத்தக்கூடிய அளவுலையோ விஜய் வற்புறுத்தியோ இந்த கட்சியை தொடங்க வச்சுருக்காங்களோ. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த கட்சிக்கு வழி நடத்தக்கூடிய ஒரு நபராக இருக்கவர் பிஜேபியிலேருந்து வந்த புஸ்ஸி ஆனந்த். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம சந்தேகப்படுறதுல எந்த தவறும் கிடையாது அப்படி தான் நம்ம சொல்லணும். அதனால் மக்களே, நம்ம இங்கே திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இங்கே தமிழர் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாரும் சாதியவாதிகளாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இவங்களோட கொள்கை என்னவாக இருக்குன்னு சொன்னால், இங்கே 1923லேருந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த திராவிட கட்சிகள் நம்மளை வந்து அழிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் 1923ல் நம்ம எப்படி இருந்தோம், இன்றைக்கு நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு காரணமே இந்த திராவிட கட்சிகள் தான். அவங்க தான் நம்மளை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நல்ல ஒரு லெவலில் விட்டுருக்காங்க. அப்படிங்கும்போது நாம் இவங்க இன்னைக்கு தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து நம்மளை தூக்கி கொண்டு போய் ஏதோ ஒரு குழியில் அதை தள்ளிடக்கூடாது அப்படிங்கிறதுல மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. அதில் சீமான் வந்தானே, அதே மாதிரி நடிகர் விஜய் வந்தானே, யார் வந்தாலும் இந்த தமிழ் தேசியம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை அழிக்கிறது மட்டும்தான் எங்களுடைய கொள்கையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை நம்ம மறுக்கணும். அதுக்கு நம்ம வழிவிடக்கூடாது அப்படிங்கிறதும் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு சொல்லி, நடிகர் விஜய் அவர்கள் வந்து எந்த கட்சியும் தொடங்கலாம், என்னன்னாலும் இங்கே மக்களுக்காக போராடலாம். ஆனால் அது மக்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் உங்களால் இந்த கூட்டத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ண முடியும், சர்வே பண்ண முடியும் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்பட்டு அறிவுபூர்வமாக நீங்கள் வந்து மக்களுக்கான அந்த கொள்கைகளை பேசுனீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது வந்து காலம்தான் பதில் சொல்லும். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, சீமான் மாதிரி நம்ம எதிர்த்தால இருக்க கூட்டத்துக்காக மட்டுமே பேசி பேசி அந்த கொள்கை கோட்பாடு இல்லாமல் ஒரு முட்டாளாக இருக்கிற மாதிரியான நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு பேச்சை பேசுனீங்கன்னா கண்டிப்பாக சீமான் நிலைமையை விட உங்களுக்கு இதை விட மோசமான நிலைமை தான் வரும். அதுவும் குறிப்பாக விஜய் கட்சி தொடங்கி இருக்கிறது வந்து சீமானுக்கு மிகப்பெரிய இடியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய தற்குறி தம்பிகள் எல்லாருமே அண்ணன் சீமான் ஒரு பாலியல் குற்றவாளி, ஒரு அயோக்கியர், சொன்னதையே சொல்லக்கூடிய ஒரு மனநோயாளி, மாற்றி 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 பேசக்கூடிய ஒரு மடையர் அப்படிங்கிறது எல்லாமே ஓரளவுக்கு தம்பிகளுக்கு புரிஞ்சுக்கிட்டு வரும்போது நமக்கு மாற்று கட்சி இல்லை அப்படின்னு தோணும்போது அவங்களுக்கு மாற்று அரசியலாக என்ன இருக்குன்னு சொல்லலாம், விஜய் தொடங்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம். அங்கே சீமான் கட்சிக்குள்ளேயே இருந்தாலும் அடுத்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்படிங்கும்போது சீமான் கட்சி இதோட சின்ன பின்னமாவதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இதில் இருக்குது. அதனால் அந்த ஒரு சூழலை தமிழக வெற்றி கழகம் எப்படி பயன்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் thadithaadikaranthadi YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.